உங்க வீட்டுக்கு வைக்கிறதுனாலும் இங்க வரலாம். ரெண்டு ஃப்ளோர் இருந்தா கூட உங்களுக்கு லிஃப்ட் வந்து அட்டாச் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும்
யூனிக் பாத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் லாக்ஸ் நம்மள்ட்ட.
ஃபிங்கர் பிரிண்ட் லாக்ஸ் எத்தனை பேர் வரை ஃபிங்கர் பிரிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம்?
ஃபிங்கர் பிரிண்ட் லாக்ஸ்ல ஃபிங்கர் வந்து ஹண்ட்ரட் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கார்டு வந்து முப்பது.
நூறு பேர் வரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்கு வந்து நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
Twenty years.
இந்தியாவிலேயே எந்த ப்ரொஃபைலுமே இவ்வளோ வாரண்டட் ப்ரொஃபைல் கிடையாது.
Welcome to Hussain Media. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி வெள்ளிக்கிழமையில நம்ம இருக்கிறோம். அடுத்த வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாயிரம் டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அன்னைக்கு நம்ம kilakarai Hameedha ஸ்கூல்ல ஃபேருங்கிற வர்த்தக கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஈவெண்ட் நடக்க இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்குது. இங்க உள்ளூர் பொருட்கள்ல இருந்து உலக பொருட்கள் வரைய ஸ்டால் அமைச்சு அவங்களுடைய மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க இந்த வர்த்தக கண்காட்சி நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. உள்ள என்னென்ன ஸ்டால் போட்டிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வர்த்தக கண்காட்சிக்கு நீங்க வாங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஏழு, நாளைக்கு டிசம்பர் இருபத்தி எட்டும் இந்த ப்ரோக்ராம் இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்ப Trade fair நடக்கிற ஹமீதா ஸ்கூலுக்குள்ள நம்ம வந்தாச்சு. ஸ்டார்டிங்லயே கிச்சனுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இவங்களை பொறுத்தவரை பெரிய பெரிய டிவியில வர்ற பெரிய பெரிய கடைங்களுக்கு இவங்க தான் ஹோல்சேலா கிச்சனுக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னா வைங்களேன், இவங்கள்ட்ட ஹோட்டலுக்கு தேவையான ஏ டு ஜெட் ப்ராடக்ட்ஸ் என்னென்ன தேவையோ அது இவங்க ஹோல்சேல் ரேட்ல பண்ணி தருவாங்க. ஸ்டால் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய கடைகள்ல பார்த்துருப்போம்ல லிஃப்ட், அதை வந்து ஃபிட் பண்ணி கொடுக்குற இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குற ஒரு ஸ்டால் தான் வந்து அல்டஸ் ஹோம் லிஃப்ட்ஸ் அப்படிங்கிற இந்த கடை வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா லிஃப்ட் உங்க வீட்டுல அட்டாச் பண்ணா யூபிஎஸ்ல ஓடுற அளவுக்கு இன்வெர்டர்ல ஓடுற அளவுக்குலாம் கெப்பாசிட்டியில உள்ள லிஃப்ட் எல்லாம் இங்க இருக்குது. நீங்க கமர்ஷியலா ஒரு பில்டிங் வந்து கமர்ஷியலா உங்க கடைகளுக்கு வைக்கணும்னா இங்க வரலாம், இல்ல உங்க வீட்டுக்கு வைக்கிறதுனாலும் இங்க வரலாம். ரெண்டு ஃப்ளோர் இருந்தா கூட உங்களுக்கு லிஃப்ட் வந்து அட்டாச் பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் சரி, ஏர்போர்ட்ல எல்லாம் லக்கேஜ் வந்து அப்படியே சுத்திட்டு வரும்ல, ரொட்டேட் ஆயிட்டு வரும்ல, அது கூட பண்ணி தராங்க. நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா மேலும் உங்களுக்கு டீடைல்ஸ் கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம வந்திருக்க ஸ்டாலு கீழே ஸ்நாக்ஸ். கீழக்கரையில பாரம்பரியமா கிடைக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாமே இவங்க சிங்கிளாவும் ஆர்டர் பண்ணா கொடுக்குறாங்க, பல்கா ஆர்டர் பண்ணாவும் ஒரு பெண்கள் வீட்டுல செய்யக்கூடிய பெண்களால் செய்யப்படுறதுனால முற்றிலும் உங்களுக்கு வந்து ஒரு ஹோம் மேடா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு கடை தான் கீழே ஸ்நாக்ஸ். நம்ம வந்திருக்கிற ஸ்டால் வந்து களஞ்சியம் ஹார்ட்வேர்ஸ். நம்ம ஊர்ல எல்லாத்துக்குமே தெரியும், சென்னையில பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க களஞ்சியம் ஹார்ட்வேர்ஸ். பொதுவாக ஹார்ட்வேர்ஸ்னால எல்லா பொருட்களும் எல்லா கடைகளுமே கிடைக்கும். ஆனா இவங்கள்ட்ட என்னென்ன யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத கேட்கலாம். சார் சொல்லுங்க, நம்மகிட்ட என்ன யூனிக்கா இருக்கு அப்படிங்கறத.
நம்மள்ட்ட யூனிக் பாத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் லாக்ஸ் நம்மள்ட்ட.
Finger print locks
finger print லாக்ஸ்ல மோர் தென் ஃபிஃப்டி மாடல்ஸ் இருக்கு நம்ம கிட்ட.
ஆ fifty models. ஆ
starting price பாத்தீங்கன்னா டென் தௌசண்ட்ல இருந்து இருக்கு.
ஆ
நம்மள்ட்ட கொஞ்சம் நல்லா போற மாடல் பாத்தீங்கன்னா இந்த மாடல் வரும். பிராண்ட் வந்து ஹேக்கன் பிராண்ட் உங்களுக்கு.
ஆ
இது பிரைஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் வரும். நம்ம ஆஃபர்ல வந்து நைன்டீன் தௌசண்ட் விற்கிறோம் உங்களுக்கு. இதுல வந்து finger print, number, card key.
எத்தனை பேர் வரை ஃபிங்கர் பிரிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம்?
ஃபிங்கர் வந்து ஹண்ட்ரட் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கார்டு வந்து முப்பது கார்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
நூறு பேர் வரை யூஸ் பண்ணிக்கலாம். ம்
பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது ஒரு ஆள் வந்து ஒய்ஃபை மூலமா நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம் லாக் உங்களுக்கு.
கேரண்டி வாரண்டி எதுவும் இருக்குதா?
வாரண்டி வந்து மூணு வருஷம் வரும்.
ஆ.
ஃபிக்ஸிங் வந்து ஃப்ரீ ஃபிக்ஸிங் வரும். நாங்களே வந்து வீட்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி சரி. அடுத்து நம்ம வந்திருக்கிற ஸ்டால் வந்து முகமது சதக் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனா இன்ஜினியர் காலேஜ் மட்டும் இல்லாம polytechnic, Syed Hameed arts college, engineer college, இந்த மூணு காலேஜும் என்னென்ன ஆஃபர் பண்றாங்க அப்படிங்கிறத இங்க வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு ஸ்டால் அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து வி ப்ரோ, இவங்க தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஃபுல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன செய்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்பேன்.
நாளைக்கு நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா விப்ரோ யூபிவிசி விண்டோஸ்.
விப்ரோ ஆ
ஸோ நம்ம வந்து எல்லா ஸ்டேட்லேயும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். டிரான்சிஸ்ட் மட்டும் தான் நம்ம இங்கேருந்து பண்ணுறோம். ஸோ மேனுஃபேக்சரிங் ஃப்ரம் சென்னை தான்.
ஆ
ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து யூபிவிசி.
யூபிவிசி கஸ்டமர்ஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம்.
யூபிவிசிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஸோ யூபிவிசிங்கிறது என்னன்னா அன்பிளாஸ்டிசைட் பாலிவினல் ஃப்ளோரைடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஸோ அன்பிளாஸ்டிசைடுங்கிறதுனா பிவிசிங்கிறது பிளாஸ்டிக். ஸோ அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியல் தான் யூபிவிசி.
ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ செக்ஷன், டோர் செக்ஷன் ரெண்டுமே இருக்கும். ஸோ இது ரெண்டையுமே வந்து நம்மளுடைய வீட்டுக்கு எந்தெந்த மாடரேட்டில் வேணுமோ, பேசிக் திங்ஸ் இல்லாமல், நார்மலாக உட்டன் விண்டோஸ் இல்லாமல் நியூலி ட்ரெண்டட் விண்டோஸை அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு hundred percentage termite proof, weather proof, water proof.
ah
So இதுக்கு வந்து நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது.
இந்தியாவிலேயே எந்த ப்ரொஃபைலுமே இவ்வளோ வாரண்டட் ப்ரொஃபைல் கிடையாது.
ம்
ஸோ நம்மளோடது மட்டும்தான் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
மேனுஃபேக்சரிங் நம்ம தான்.
ஆமாம்,
ஆமா, இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி அண்ட் வந்து இன்ஸ்டாலேஷனும் பண்ணி கொடுக்குறீங்க எல்லாமே கம்ப்ளீட்டா.
எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளே பண்ணிட்டு இருக்கோம். வெளியூருக்கு வந்து ஆள் இங்கேருந்து அனுப்பிச்சிருவோம்.
ஆ
டிரான்ஸ்போர்ட் மட்டும் கஸ்டமர்ஸ் கையிலேருந்து பண்ணுற மாதிரி.
ஃபுல்லா சவுத் இந்தியா ஃபுல்லா பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
அடுத்து நம்ம வந்திருக்கிற ஸ்டால் வந்து பசிபிக் பில்டர்ஸ் அப்படிங்கிறது தான். இவங்க வந்து பில்டிங் கட்டி கொடுக்குறாங்க, கட்டி சேல் பண்ணிருக்காங்க ஆல் ஆல் ஓவர் தமிழ்நாடு. அங்க பாருங்க, உங்க ப்ராஜெக்ட்லாம் போட்டுக்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் தான், ஃபிளாட் கட்டி சேல் பண்றது. சரி சரி, நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்திருக்கிற ஸ்டால் வந்து கிரசன்ட் இனோவேஷன் கவுன்சில் அப்படிங்கிற ஒரு ஸ்டால் அமைச்சிருக்கிறாங்க நம்ம kilakarai ஹமீதியா ஸ்கூல்ல. இதுல என்னன்னா, ஒரு ஸ்டார்ட் அப் நீங்க ஆரம்பி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வர என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற பத்திலாம் இங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் உண்டான ஒரு இது. இங்க இங்க ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டால் வந்து சுசுகி.
வந்து போலாம்.
சுசுகி நம்ம இப்ப ஃபேமஸா இருக்கக்கூடியது வந்து பர்க்மேன் தான். நாங்க கூட பர்க்மேன் தான் வச்சிருக்கிறோம். நிறைய புது புது மாடல்ஸ். இது மெயின் மோட்டோ என்னது இங்க ஸ்டால் போட்டதுக்கு? அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோஷனுக்காக போட்டிருக்காங்க. சுசுகி சுசுகி புது மாடல்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஸ்டால் வந்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்டால் பத்திலாம் நெக்ஸஸ் டிஜிட்டல் சொல்யூஷன் அப்படிங்கிற ஸ்டால். இவங்க என்னென்ன சர்வீஸ் பண்றாங்கன்னா digital marketing, food product photography. ஒரு நீங்க ஃபுட் ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து போட்டோகிராஃபி இது பண்ணுவாங்க. அப்புறம் கண்டென்ட் கிரியேட்டிங், நீங்க ஒரு பிசினஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து கன்சல்டிங் பண்றேன்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நேர்ல வந்தீங்கன்னா இவங்க என்னென்ன சர்வீஸ் பண்றாங்க, இது மட்டும் இல்ல நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச்மெண்ட், வேற என்ன பண்றீங்க?
அரேஞ்ச்மெண்ட், ஸ்டூடியோ எல்லாமே அவங்க பண்ணிருக்காங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க டீடைல்ஸ் கேட்டு. ராம்நாடு ஃபேமஸ் டெக்டைல்ஸ் இதுல மெயின் மோட்டோவே இதுல போட்டிருக்காங்க பாருங்க. இது சீருடை அல்ல சிறந்த உடை, அதுதான் ஒரு மெயின் மெயின் வந்து ஒரு இதா போட்டிருக்காங்க. இதுல கார்பரேஷன் யூனிஃபார்ம், கார்பரேட் யூனிஃபார்ம். நீங்க ஒரு பெரிய பிசினஸ் பண்றீங்க, நிறைய கடைகள்ல நிறைய பேர் ஒர்க் பண்றாங்கன்னு சொன்னா யூனிஃபார்ம் வந்து இவங்க பண்ணி தருவான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் ஆஃபர் இதுலயே காட்டியிருக்காங்க. ஒரு உங்க கடையில ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஒர்க் பண்றாங்க, உங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொன்னா உங்கள்கிட்ட நீங்க ஆர்டர் பண்ணா இவங்க கண்டிப்பா பண்ணி தருவாங்க. நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, நிறைய கலர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நீங்க சூஸ் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு எத்தனை பேரா இருந்தாலும் ரெடி பண்ணி தருவாங்க. அதான் இங்க ஒரு மெயின் ஒரு Institute of Science and Technology Crescent காலேஜ்ல என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க அப்படிங்கிறத பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நீங்க நேர்ல வந்தா ஃபர்ஸ்ட் ஸ்டாலே கிரசன்ட் காலேஜுக்கு உண்டான ஸ்டால் தான் இருக்கு. உங்கள்ட்ட வந்து கேட்டீங்கன்னா என்னென்ன கோர்ஸ் அப்படிங்கறதெல்லாம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவின்கோ குளோபல் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்துருக்கோம். இவங்க என்னென்ன பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் அவங்கள்ட்ட நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் டெக்னிக்கல் வைஸ் இருக்கு, அதனால அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்க, என்னென்ன நம்ம பண்றோம் அப்படிங்கிறது.
ஹாய், நம்ம வந்துட்டு ஸ்பெசிஃபையா எல்லா பில்டிங் மெட்டீரியல் எல்லா ப்ராடக்ட் நம்ம பண்றோம். ஏ டு Z எல்லாமே, எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், ஹார்ட்வேர்ஸ், அது மாதிரி அந்த ரூஃபிங் சீட்டு, டி இது டிஎஃப்டி பார் எல்லாமே நம்ம பண்றோம்.
building material எல்லாமே
ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா நம்மகிட்ட
நம்மகிட்ட என்ன யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கறத சொல்லுங்க.
யூனிக்கா பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பிரண்டுன்னு சொல்லிட்டு ஒரு இம்போர்ட்டட் டூல்ஸ் இது ஜப்பானீஸ் ஜப்பானீஸ் பிராண்ட் இது.
இம்போர்ட்டட் டூல்ஸ்
நம்ம வந்துட்டு இந்தியாவில நம்ம தான் இதை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றோம்.
இந்தியாவிலேயே இவங்க மட்டும் தான் இம்போர்ட்டட் பண்றாங்க.
இந்தியாவில இந்த ப்ராடக்ட் வந்து நம்மள்ட்ட தான் கிடைக்கும். நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான ஹேண்ட் டூல்ஸ், அது மாதிரி பவர் டூல்ஸ் பாத்தீங்கன்னா
அங்க பத்திலாம் பில்டிங் யூஸ் பண்ற மெஷினரிஸ் எல்லாமே இருக்கு.
இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாஸ்ங்கிறத வந்து நம்ம டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். அதே மாதிரிக்க இங்க வந்துட்டு நம்ம வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம இருக்கு. ஒரு சின்ன ஒரு கடனால நம்மளுக்கு அவ்வளோத்தையும் கொண்டு பண்ண முடியல. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு அவுட்லெட் இருக்கு. ஒன்று முனியசாமி நகர் ராமேஸ்வரத்துலயும், ஈசிஆர் மாடக்கோட்டான் ஈசிஆர்லயும் ஒரு கடை இருக்கு. ரெண்டுலயும் நம்ம வந்து நம்ம நம்மளோட ஷாப் இருக்கு.
இந்த மிஷினரிஸ் எல்லாம் பாருங்க, பில்டிங்ல நீங்க பாத்திருப்பீங்க, அந்த மிஷினரிஸ் எல்லாம் இங்கேயே கிடைக்குது. இது எப்ப எதுக்கு யூஸ் ஆகும்னா, ஒரு ஒரு கடை வச்சு நம்ம ஊருங்கள்ல டெய்லி ரெண்ட்டுக்கு விடுவாங்கல்ல மிஷினரிஸ், கட்டிட பொருட்கள்லாம் ரெண்ட்டுக்கு விடுவாங்க.
அது மாதிரி நீங்க ஒரு
அதுல அந்த மாதிரியான உங்களுக்கு அந்த மாதிரி பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள்ட்ட கம்மியான ரேட்ல அந்த மிஷினரிஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். அது ஒரு முக்கியமான விஷயம். சரி, ஓகே, thank you. நம்ம வந்திருக்கிற ஸ்டாலு மின்னத்து எஸ்டேட் அப்படிங்கிற ஒரு இதுதான். இங்க ஸ்டால் லாஸ்ட் ஸ்டால். நீங்க உள்ளக்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டாலு. இந்த பிளாட்டும் சரி பில்டிங் சரி கட்டி சேல் பண்ணிருக்காங்க. பர்டிகுலரா சென்னையில, அது மட்டும் இல்லாம ஆல் ஓவர் தமிழ்நாடும் பண்ணிருக்காங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இங்க நிறைய சர்வீஸ் இருக்கு, நேர்ல வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.